அன்பிற்குரியவர்களே, அவசியமான ஆழமான வேத பாடம் என்ற வேத பாடத் தொடருக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள் யாராக இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்வதில்தான் கிறிஸ்தவ வெற்றி வாழ்க்கை அமைகிறது. அதை அறிந்து கொள்வதும் அதை அனுபவிப்பதுமே இந்த வேத பாடத் தொடரின் நோக்கமாகும். ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் இருக்கிறான் என்ற சத்தியத்தை படித்து வருகிறோம். கடந்த பாடத்தில் எப்படி புது சிருஷ்டியாகிறான் என்று பார்த்தோம். இன்றைக்கு ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே எது புது சிருஷ்டியாக மாறுகிறது என பார்க்க போகிறோம். நாம் கிறிஸ்துவுக்குள் புது சிருஷ்டியாக மாறும்போது நமது மனது அல்ல, நமது சரீரம் அல்ல, நம்முடைய ஆவியே புது சிருஷ்டியாக மாறுகிறது. ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தை பார்க்கலாம். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம், சமாதானத்தின் தேவன் தாமே உங்களை முற்றிலும் பரிசுத்தமாக்குவாராக. உங்கள் ஆவி ஆத்துமா சரீரம் முழுவதும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது குற்றமற்றதாய் இருக்கும்படி காக்கப்படுவதாக. இந்த வசனத்தின்படி மனிதன் ஆவி ஆத்துமா சரீரத்தை உடையவன். ஆத்துமா என்பது நமது மனம், உணர்ச்சிகள், சித்தம் மற்றும் மனம் சார்ந்த புத்திசாலித்தனம், அறிவு கூர்மை இவைகளின் தொகுப்பு. சரீரம் வெளிப்புறத்திலே நாம் பார்க்கிற மாம்சம். ஆனால் நிஜமான மனிதன் என்பவன் ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கிற ஆவியே. இந்த ஆவியில்தான் நாம் புதிதாக்கப்படுகிறோம். ஆவி ஆத்தும சரீரம் ஆண்டவனின் படைப்பு. தேவன் ஆவியாய் இருக்கிறார் என்பதே அதன் சிறப்பு. ஆவி என்பதே அவரது சாயல். ஆகவேதான் நாம் இருக்கிறோம் அவரது சாயலாக. மனம் திரும்பின ஒருவன் மறுபடி பிறப்பது சரீரத்தில் அல்ல, மனதில் அல்ல, ஆத்துமாவில் அல்ல, ஆவியிலே தானே அவன் மறுபடி பிறக்கிறான். அங்கேதான் அவன் புது சிருஷ்டியாக மாறிவிடுகிறான். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலிருந்து இருபத்தி நான்காம் வசனம் வரைக்கும் நாம் ஒவ்வொரு வசனமாக பார்க்கலாம். இது செய்தி அல்ல, வேத பாடம். ஆகவே வேதத்தை திறந்து பார்க்க இயலுமானால் பாருங்களேன். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். ஆதலால் கர்த்தருக்குள் நான் உங்களுக்கு சாட்சியாக சொல்லி எச்சரிக்கிறது என்னவெனில், மற்ற மற்ற மக்கள் தங்கள் வீணான சிந்தையிலே நடக்கிறது போல நீங்கள் இனி நடவாமல் இருங்கள்.
அப்படியானால் என்ன சொல்லுகிறது? வீணான சிந்தையிலே வாழ்வது, இது ஆத்துமா, அதாவது மனசு சொல்வதை கேட்டு நடப்பது. இதைத்தான் முன்னோர்கள் மனம் போல போக்கிலே வாழ்வது என்று எச்சரிக்கின்றனர். மனம் கண்டதையெல்லாம், கண் கண்டதையெல்லாம் விரும்ப ஆரம்பிக்கிறது. இதிலே இவன் நடக்க ஆரம்பிக்கிறான். வீணான சிந்தனை இது மனதிலே வருகிறது. இரண்டு பதினெட்டாம் வசனத்தை பாருங்கள். அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்கள் இருதய கடினத்தில் தங்களில் இருக்கும் அறியாமையினாலே தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியரானார்கள். மனம் போன போக்கிலே வாழ ஆரம்பித்தால் புத்தியில் அந்தகாரம் வந்துவிடும், இருதயம் கடினமாகிவிடும், அறியாமை வந்துவிடும், தேவனுடைய ஜீவனுக்கு தூரமானவராகி விடுவோம். நாம் செய்வது சரிதான் என்று சாதிப்போம். காரணம், நமது புத்தி அந்தகாரமாகிவிட்டது. அன்பற்ற ஈவு இரக்கமற்ற செயல்களை செய்வோம். பெற்றோரை கவனிக்காமல் முதியோர் விடுதியிலே விட்டு விடுவது, சில சமயம் அனாதைகளாக அலைய விடுவது, பணம் பதவி இவைகளுக்காக கொலை செய்வது, இது இதய கடினத்தை இது காட்டுகிறதாக இருக்கிறது. பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, உணர்வில்லாதவர்களாய் சகலவித அசுத்தங்களையும் ஆவலோடே நடப்பிக்கும்படி தங்கள் தங்களை காம விகாரத்திற்கு ஒப்பு கொடுத்து விடுகிறார்கள். யாரேனும் புத்தி கூறினால் உணர்வு இருக்காது. அசுத்தமான செயல்களை ஆவலோடு செய்ய தங்களை ஒப்பு கொடுக்கிறார்கள். இந்த நிலைக்கு ஒருவன் வர காரணம் என்ன? வசனம் பதினேழு சொல்லுகிறது, வீணான சிந்தை. பாருங்கள், நமது சிந்தை, யோசனை, கனவு காணுதல் எவ்வளவு முக்கியம் பாருங்கள். இப்படி வீணான சிந்தையினாலே மனிதன் தன்னுடைய சரீரத்தை, இந்த சரீரம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய இரத்தத்தினாலே விலை கொடுத்து விலை கிரயத்திற்கு வாங்கியிருக்கிறார். உங்களுடைய என்னுடைய சரீரத்தை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த உலகத்தில் உள்ள எல்லாரையும் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். எல்லாரும் அவருக்கு சொந்தமானவர்கள், அவருக்குடையவர்களாய் இருக்கிறோம். தேவனுக்கு உடையவைகளாகிய உங்கள் சரீரம், உங்கள் ஆத்துமா, உங்கள் ஆவி என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. இந்த சரீரத்தை, இந்த ஆத்துமாவை நாம் கெடுத்து போடுகிறோம். இருபத்தி ரெண்டாம் வசனம் சொல்லுகிறது, அந்தப்படி முந்தின நடக்கைக்குரிய மோசம் போக்கும் இச்சைகளாலே கெட்டுப்போகிற பழைய மனுஷனை நீங்கள் களைந்து போட்டு. இந்த பழைய மனுஷன், மோசம் போக்குகிற இச்சைகளாலே நிறைந்த இந்த பழைய மனுஷனை நாம் களைந்து போட வேண்டுமாம். இந்த அசுத்தமான இச்சைகளை நாம் விட்டுவிட வேண்டும். அதற்கு என்ன செய்வது? எப்படி வீணான சிந்தையாலே நாம் அசுத்தமாகி போனோமோ அதுபோல நல்ல சிந்தையாலே நமது மனதை திருப்ப வேண்டும். மனசுதானே சிந்திக்கிறது. எனவே நான் எப்படி சிந்திக்கிறேன், என் சிந்தனை நலமானதாக இருக்கிறதா அல்லது தீமையானதாக இருக்கிறதா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்த்து நம் மனதை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி திருப்புவது மனம் திரும்புதல். இதனைத் தொடர்ந்து பழைய மனுஷன் களையப்படுகிறான். இருபத்தி மூன்றாம் வசனம் சொல்கிறது, உங்கள் உள்ளத்திலே புதிதான ஆவி உடையவர்களாகி, உங்கள் உள்ளத்திலே புதிய ஆவி, புதுப்பிக்கப்பட்ட ஒரு புதிய ஆவி.
தேவ சாயலுக்கு ஒத்ததாக மாறிவிட்ட ஒரு ஆவி நமக்குள்ளாக வந்து விடுகிறது. இதன் விளைவாக இருபத்தி நான்காம் வசனம் சொல்கிறது, மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனை தரித்து கொள்ளுங்கள். பாருங்கள், மெய்யான நீதி, பரிசுத்தம், அசுத்தமும் அநீதியும் நிறைந்த நம்மை அவர் மெய்யான நீதியும் பரிசுத்தம் இந்த இரண்டிலும் தேவனுடைய சாயலாக்கப்பட்ட ஒரு புதிய மனிதனை நாம் புதிய மனிதனாக நம்மை அவர் மாற்றி விடுகிற ஒரு அற்புதத்தை பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இது தேவன் நமக்கு தருகிற ஒப்பற்ற ஈவு. உலகத்திலே எங்கு போனாலும் கிடைக்காத ஒரு மகா பெரிய பாக்கியம். இந்த பாக்கியத்தை பெற்றுக்கொள்வது நம்முடைய கரத்தில் இருக்கிறது. எந்த அளவுக்கு நாம் கர்த்தரை நோக்கி நம்முடைய மனதை திருப்பிக் கொண்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நம்மை மறுபடி பிறக்க வைத்து கொண்டே இருப்பார். மறுபடி பிறத்தல், ரட்சிக்கப்படுதல் என்பது அனுதின அனுபவம். இது நடக்க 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 பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய ஆவியை அவருடைய சாயலாகவே மாற்றி அவருடைய சாயலுக்கு ஒத்த புதிய மனிதனை தரித்துக் கொள்வோம். வாழ்த்துக்களுடன் ஜார்ஜ்.